விஜயின் சுற்றுப்பயணத்திற்கு திடீர் தடை, அதிர்ச்சியில் தொண்டர்கள். மீண்டும் மீண்டும் நடக்கும் தவெக போராட்டங்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நாளைய தினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்த விஜய் முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் காஞ்சிபுரத்தில் நாளை கூட்டம் நடத்துவதற்கான காரணம் என்ன, விஜயின் நாளைய பிளான் என்னென்ன என்பது குறித்த தகவல்கள் சில இணையதளத்தில் கசிந்தும் வருகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்டு காஞ்சிபுரம் எஸ் பி அலுவலகம் மற்றும் சுங்குவார்சத்திரம் போலீஸ் நிலையத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட தவெக சார்பில் நேற்றைய தினம் மனு அளிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. விஜயின் தமிழக வெற்றிக் கழகமானது திமுக அதிமுகவை விட நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளையே அதிகம் பிரிக்க வாய்ப்புகள் உள்ளதாகவே சர்வே ஒன்று தெரிவிப்பதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆளும் திமுக ரகசியமாக நடத்திய கருத்து கணிப்பின்படி கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் நடிகர் விஜய் அரசியலில் எதிர்கொள்ளும் சவால்களை பெரிய அளவில் பாதிக்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. திமுக நடத்திய இந்த கருத்து கணிப்பில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டால் இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெறும் என்று கணித்துள்ளதாம். இந்த சூழ்நிலையில்தான் டிசம்பர் நாலில் திருவண்ணாமலை தீப நாளாக இருப்பதால் பரப்புரை மேற்கொள்ள போலீசார் அனுமதி மறுத்த நிலையில் மாற்று தேதியை இறுதி செய்யும் பணியில் தவெக ஈடுபட்டிருக்கிறது. இதற்கிடையிலோ சேலம் சீலநாயக்கன்பட்டியில் பத்து ஏக்கர் நிலத்தை பரப்புரைக்கு இறுதி செய்துள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதேபோல தவெக தலைவர் விஜய் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மக்களை சந்தித்த முடிவெடுத்து தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் செல்ல முடிவெடுத்திருந்தார். அதன்படி திருச்சியில் தனது பிரச்சாரத்தை ஏற்கனவே துவங்கினார். அவரை பார்க்க பல ஆயிரம் மக்களும் கூடினார்கள். அடுத்த வாரமோ சனிக்கிழமை திமுக தலைவர் மறைந்த கருணாநிதியின் தொகுதியான திருவாரூர் சென்றிருந்தார். அங்கும் அவருக்கு நல்ல வரவேற்பு தான் கிடைத்தது. அதன் பின்னரோ நாமக்கல், கரூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கும் செல்ல முடிவெடுத்திருந்தார். நாமக்கல்லில் காலை எட்டரை மணிக்கு விஜய் வருவார் என அறிவிக்கப்பட்டு அவரை பார்க்க மக்களும் கூடினார்கள். அதன் பின்னரோ பனிரெண்டு முப்பது மணிக்கு விஜய் வருவார் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனாலோ தவெகவினரும் விஜய் ரசிகர்களும் விஜயின் பிரச்சார சுற்றி வந்து கொண்டிருந்ததால் விஜயின் வேன் மெல்ல மெல்ல ஊர்ந்து நாமக்கலுக்கு வரவே மூன்று மணியாகிவிட்டது. அங்கு பேசிவிட்டு அங்கிருந்து கரூருக்கு செல்ல முடிவெடுத்தார் விஜய். அங்கிருந்து ஒரு மணி நேரத்தில் சென்றுவிடக்கூடிய கரூருக்கோ செல்ல விஜயின் வாகனமானது நான்கு மணி நேரம் எடுத்துக்கொண்டது. விஜயின் வழியெங்கும் அவரை காண பொதுமக்களும் தவெக தொண்டர்களும் ரசிகர்களும் கூடினார்கள். மாலை ஏழு மணியளவிலோ போலீசார் அனுமதி கொடுத்திருந்த நிலையில் அந்த இடத்திற்கு விஜய் பேசத் தொடங்கியதே விஜய் ஏழு மணிதான். அப்போதுதான் கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு அதில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவமும் நடந்தது. இதன் காரணமாக ஒரு மாத காலம் விஜய் வீட்டில் இருந்தே வெளியே வரவில்லை. அதோடு கடுமையான விமர்சனத்திற்கும் ஆளானார். கரூரில் நாற்பத்தோரு மக்கள் இறந்த இறந்ததற்கு பிறகு விஜய்தான் பொறுப்பு என்று அதை பலரும் பேசினார்கள்.
விஜய் ஒரே ஒரு வீடியோ மட்டும் வெளியிட்டு விட்டு அமைதியாக இருந்து விட்டார். அதன் பின்னரோ கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் வரவழைத்து ஆறுதல் சொன்ன பின் மீண்டும் விஜயின் அரசியல் நடவடிக்கைகள் சூடுபிடிக்க துவங்கியிருக்கிறது. இந்த நிலையில் வருகின்ற டிசம்பர் நான்காம் தேதி முதல் மீண்டும் மக்களை சந்திக்கும் சுற்றுப்பயணத்தை துவங்க திட்டமிட்டிருக்கிறாராம் விஜய். டிசம்பர் நான்காம் தேதி அவர் சேலத்தில் பிரச்சாரம் செய்ய வருகிறார். இதற்காக அனுமதி கேட்டு தவெக சார்பில் போலீசாரிடம் மனுவும் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதற்கு முன்பு வார இறுதியில் இறுதி நாளான சனிக்கிழமை மக்களை சந்தித்து வந்தார் விஜய். தற்போதோ டிசம்பர் நான்காம் தேதி வியாழக்கிழமை வருகிறார். வார இறுதி நாள் என்பதால் தான் கரூரில் அதிக மக்கள் கூடிவிட்டார்கள் என்றோ எண்ணி தற்போது அதுதான் அவ்வளவு பேர் உயிரிழந்ததற்கு காரணம் என விமர்சனம் வந்ததால் விஜய் தனது முடிவை மாற்றியிருக்கிறார் என்றே சொல்லப்படுகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் இவ்வளவு நாட்கள் விஜய் எங்கே சென்றார் என்று பல பொதுமக்களும் அவரை விமர்சனம் செய்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் தமிழக அரசியலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி தலைவரான விஜய் அவர்கள் பல்வேறு விமர்சனங்களுக்கும் கரூரில் நடந்த அந்த சம்பவத்தை பற்றிய விமர்சனங்களுக்கும் இன்னும் எந்த பதிலும் அளிக்காமல் அவர் இஷ்டத்திற்கு இருக்கிறார் என்று பல அரசியல் விமர்சகர்களும் முக்கிய தலைவர்களுமே கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் பார்த்தால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்பாடு மந்தமானதாக விமர்சனங்கள் எழுந்திருந்தாலும் கட்சித் தலைவர் விஜய் அமைதியாக அடுத்த கட்ட அரசியல் முன்னேற்றம் நோக்கி நகர்ந்து வருகிறார். தேர்தல் நெருங்கும் நிலையில் கட்சியின் முக்கியமான நடவடிக்கை தற்போது அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாகி இருக்கிறது. அதுதான் தமிழக வெற்றிக் கழக தேர்தல் ஆணையத்தால் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை என்ற செய்தி பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அதற்கான காரணங்கள் வேறு என அறிந்தவர்கள் கூறுகின்றனர். இதே நேரத்தில் தேர்தல் நெருங்கி வருவதால் விஜய் தேர்தல் ஆணையத்தை நேரடியாக நாடியிருக்கிறார் என்றும் தமிழக வெற்றிக் கழக வட்டாரத்தில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. திமுக, அதிமுக போன்ற அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு முறையே உதயசூரியன் மற்றும் இரட்டை இலை போன்ற நிரந்தர சின்னங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த சூழலிலோ தமிழக வெற்றிக் கழகம் தனது சின்னங்களுக்கான பரிந்துரை பட்டியலை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. விஜய் விரும்பி சமர்ப்பித்த சின்னங்களின் பட்டியலில் விசில், கால்பந்து, பேட்டு, வெற்றி கோப்பை, சிலிண்டர், லேப்டாப், பேனா போன்ற உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளது. தேர்தல் நெருங்கும் நிலையில் கட்சியின் அங்கீகாரம் மற்றும் சின்ன தேர்வு அரசியல் வட்டாரத்தில் புதிய ஆர்வத்தை உருவாக்கியிருக்கிறது. இந்த நிலையிலோ தேர்தல் ஆணையம் எவ்வாறு முடிவு செய்ய இருக்கிறது என்பது அரசியல் கணக்கில் முக்கியமான கட்டமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் சேலத்திலிருந்து விஜயின் பரப்புரை மீண்டும் தொடங்கப்படும் என அக்கட்சி வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே சமயம் சேலம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மனு ஒன்றை அளித்துள்ளனர். அந்த மனுவில் டிசம்பர் நான்காம் தேதி சேலம் கோட்டை மைதானம், போஸ் மைதானம், ஜெகல்நாயக்கன்பட்டி ஆகிய மூன்று இடங்களில் உள்ள ஏதேனும் ஒரு இடத்தில் விஜய் மக்களை சந்திக்க அனுமதி அளிக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்களாம்.
மேலும் அது மட்டுமல்லாமல் இந்த டிசம்பர் நான்காம் தேதி அனுமதி வழங்க முடியாது என மாநகர காவல்துறை தரப்பில் அறிவிப்பும் வெளியிட்டுள்ளது. ஏனென்றால் டிசம்பர் மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம், டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிப்பு தினம் வருவதால் டிசம்பர் நான்காம் தேதி தவிர மற்ற தேதிகளில் அனுமதி அளிக்க தயார் எனவும் காவல்துறை தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மனுவில் மக்கள் கூட்டத்தின் எண்ணிக்கை குறிப்பிடப்படாமல் உள்ளதாகவும் அதை குறிப்பிட்டால் அதற்கேற்ப பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் எனவும் காவல்துறை தரப்பில் பதிலளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலோ சேலத்தில் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கான தேதி முடிவாகும் முன் தவெக நிர்வாகிகள் இடத்தை இறுதி செய்துள்ளனர். சீலநாயக்கன்பட்டி பகுதியில் உள்ள சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையோரம் பத்து ஏக்கரில் நிலத்தை தேர்வு செய்து அளவிடும் பணி நடந்து வருவதாகவும் தவெக சார்பில் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு இரண்டு மாதம் கழித்து மீண்டும் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாக தகவல்கள் வெளியான நிலையில் தற்போது அவர்கள் குறித்த நாள் டிசம்பர் நான்கு அன்று கார்த்திகை தீபம் என்பதால் காவல்துறை சார்பில் மறுப்பு தெரிவித்திருந்த நிலையில் விஜய் அவர்கள் மீண்டும் வேறு ஏதாவது ஒரு தேதியை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த தேதிக்கும் மறுப்பு வந்துவிடுமோ என்று எண்ணிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் அதாவது இன்னும் இரண்டு நாட்களுக்குள் நேரடியாக ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து இந்த சுற்றுப்பயணத்திற்கான அனுமதி மனுவை அளிக்க இருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்காக ஸ்டாலினை விஜய் அவர்கள் நேரில் சந்திப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.